வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 106, பணம் இன்றி வாழும் முறை. தினந்தினமும் தொழில் செய்து பின்பு அந்த தேதியிட்ட அடையாளச் சீட்டு பெற்று தனது தேவைக்குரிய பொருளடைந்து தக்கபடி அனுபவிக்க வசதி கிட்டும். மனது உடல் தேவைக்கும் பொருத்தத்திற்கும் மாறுபட்ட சூழ்நிலைகளை குறைப்போம். கனல் கூடி குறைந்து உடலில் நோய் உண்டானால் கவனிப்பார் மருத்துவர்கள், கடமை செய்வார். பணம் இல்லாமல் எப்படி வாழ முடியும் என்று எவரும் மயங்க வேண்டாம். பணம் என்பது உண்மையில் என்ன? உழைப்புக்கான ஒரு அடையாளம். அது பண்ட மாற்றை சுலபமாக்க மனிதர்கள் கண்டுபிடித்ததுதான் பணம். ஆனால் இந்த பணம் இன்று மனிதர்களுக்கு நடுவே அன்பையே குறைக்கக்கூடிய ஒரு நச்சாக மாறியிருக்கிறது. எனவே முடிந்த அளவு இந்த பணத்தினுடைய தேவையை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். பணம் இல்லாமல் எப்படி வாழ்வது என்ற சந்தேகம் எவருக்கும் தேவையில்லை. நாம் தொழிற்சாலைகளில் தொழில் செய்துவிட்டு அதற்குரிய ஒரு சீட்டு, கிரெடிட் கார்டு என்று சொல்கிறோம் அல்லவா, அதை பெற்றுக்கொண்டு அதில் ஒரு பதிவு செய்திருவாங்க. எத்தனை மணி நேரம் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், அதற்கு உண்டான ஊதியம் எவ்வளவு, அதை கொண்டு அந்த சீட்டை நீங்கள் கொடுத்து தேவையான ஆகாரம் மற்ற வசதிகள் அனைத்தும் பெற்றுக்கொள்ளலாம். எந்த வகையிலும் உடலுக்கோ மனதுக்கோ பொருத்தமில்லாத சூழ்நிலைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். உடலில் வெப்பம் அதிகரிப்பதாலோ குறைவதாலோ நோய் ஏற்படுமானால் அதை குணப்படுத்த அங்கங்கே வைத்தியர்கள் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் கடமையை செய்வார்கள். நோய்களை தடுக்க, குறைக்க, போக்க தகுந்த முயற்சி செய்வார்கள். எனவே பணம் தேவையே இல்லை. பணம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்கிற இடத்தில் வங்கியினுடைய செக், காசோலை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த கிரெடிட் கார்டு சிஸ்டமும் செக் பயன்படுத்தும் முறையும் எதிர்காலத்தில் பண தேவையை வெகுவாக குறைத்துவிடும். இதை அருட்தந்தை எப்போ சொல்லியிருக்கார் பாருங்க, 1950களில்.
நினைக்கவே பிரமிப்பாக இருக்குது. இன்றைக்கு அது நடைமுறைக்கு வந்துவிட்டது. அவரது அந்த தீர்க்க தரிசனம் பலித்து விட்டது. அதே போல உலக சமாதானம் வந்தே தீரும் என்கிற அவரது தீர்க்க தரிசனமும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.